படம் இயக்கும் நடிகர் ரவி மோகன் ஹீரோ இவர்தான். எதிர்பார்க்காத ஒருவர் நடிகர் யோகி பாபுவை ஹீரோவாக வைத்துதான் ரவி மேகன் படம் இயக்கப் போகிறார். இந்த தகவலை யோகி பாபுவே தற்போது ஒரு பேட்டியில் தெரிவித்து இருக்கிறார். மகன் புகழ் பிரதீப் ரங்கநாதன் அடுத்த படத்தில் மூன்று நடிகைகளா யார் யார் தெரியுமா? அடுத்து பிரதீப் சுதா கொங்கராவின் உதவி இயக்குனர் கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இந்த திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக பிரேமலு திரைப்பட பிரபலம் மமிதா பைஜு நடிக்க உள்ளார் என்று கூறப்பட்டது. தற்போது மேலும் இரண்டு நடிகைகள் இந்த படத்தில் நடிக்க உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அனு இமானுவேல் மற்றும் சீரியல் நடிகை ஐஸ்வர்யா சர்மா நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தனுஷின் வடசென்னை இரண்டு படத்தில் இணைந்த முன்னணி நடிகர் எதிர்பாராத ஒருவர் வடசென்னை இரண்டு படத்தில் குட் நைட், லவ்வர், குடும்பஸ்தன் என ஹாட்ரிக் ஹிட் படங்களை கொடுத்த மணிகண்டன் நடிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ரஜினியின் அடுத்த படத்தை கார்த்திக் சுப்பராஜ் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ரஜினிகாந்த் ஏற்கனவே கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் பேட்ட படத்தில் நடித்துள்ளார். அருவி வாழ் பட புகழ் இயக்குனர் அருண் பிரபு இயக்கத்தில் விஜய் ஆண்டனி தற்போது நடித்திருக்கும் படம் சக்தி திருமகன். மகேஷ் பாபு ராஜமௌலி காம்போவில் தற்போது ஒரு பெரிய ஆக்ஷன் திரைப்படம் ரெடியாகுது. சில நாட்களுக்கு முன்னர்தான் இந்த படத்தின் படப்பிடிப்பை ஆரம்பித்தார்கள். பி ஜி மித்ரன் இயக்கத்தில் கார்த்தி, மாளவிகா மோகனன் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் திரைப்படம் சர்தார் இரண்டு.